ப்ரோ, யாருன்னே தெரியாதவங்க பக்கத்துல கை சப்பிக்கிட்டே போயிட்டு எனக்கு கை வலிக்குது ப்ரோ, உங்க கை இருந்தா கொஞ்சம் கொடுங்க ப்ரோ, நான் சப்பிட்டு தரேன்னு சொல்லுங்க. அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு. நீங்க கேட்டதுனால செஞ்சுட்டா போச்சு. தம்பியா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? எனக்கு கை சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. கை சப்பி கை சப்பி இந்த விரல் தேஞ்சு போச்சு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஆ, உன் விரல கொஞ்சம் கூட சப்பிக்கிறேன்.
அவனா நீ?
போனா சும்மா தேவல வந்து கைக்கு போனா.
ஆமா, கோவம் வந்துருச்சு.
விரல மட்டும் ஒரு அரை
போனா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க?
என்ன இவ்வளவு பெரிய இருக்கிறீங்க, நீங்க ஒன்னும் கை சாப்பிட்டுக்கிறீங்க?
அச்ச மண்ணுப்பா நீ.
போன இடம் எடுத்துன்னு போனா நீ சும்மா.
நீ சப்பி பாருயா.
நீங்களா யாருடா?
போனா இடம் போனா.
உன் விரல கொஞ்சம் கூட சாப்பிடு.
போனா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஏய், கை வரலாம் பரவாயில்ல, கால் வரல கூடாண்டா.
ஆ, கால் தரேன், பூ தரேன், சாப்பிட்டியா?
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ஏய், கை வரலாம் பரவாயில்ல, கால் வரல கூடாண்டா.
ஆ, கால் தரேன், பூ தரேன், சாப்பிட்டியா?